தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி கோமியம் குடித்தால் காய்ச்சல் உள்ளிட்ட உடல் உபாதைகள் சரியாகும் என பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முன்னெடுக்கப்பட்டது. தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் உயிரை காப்பது தலைக்கவசமா அல்லது கோமியமா என கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி ஹெல்மெட் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தலைக்கவசம் தான் உயிரை காப்பாற்றும் என கூறிய வாகன ஓட்டிகளுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் இலவசமாக வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, தன்னார்வலர் கல்யாண சுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இன்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் தஞ்சை ஆத்துப்பாலம் பகுதியில் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்தி அவர்களிடம் உயிருக்கு உயிரை பாதுகாப்பது கோமியமா அல்லது தலைக்கவசமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு ஹெல்மெட் என்று சரியான பதிலை கூறிய த இருசக்கர வாகன ஓட்டிகள், குறிப்பாக தலைக்கவசம் அணிந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. மேலும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய நோட்டீஸும் வந்து அவர்களிடம் இன்று விழிப்புணர்வுக்காக இன்று வழங்கப்பட்டது. சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மூலம் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
விருதுநகர் மாவட்டம்.